சவுண்டு கேட்டுச்சா? எப்படி இருக்குது? நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டியான khajoor recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து நம்ம ரஸ்க்கு மாதிரி இருக்கும். சாப்பிட ஒன்றா மைதா பிஸ்கட்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். ஆனால் இதை மைதாவில் செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோதுமை வச்சு தான் செஞ்சுக்கோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு தாம்பலத்தில் வந்து நம்ம ரெண்டு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதோட அரை கப்பு வந்து ரவை எடுத்துக்கலாம். இந்த ரவை எடுத்துட்ட பின்னாடி வெள்ளை எள் இருந்துச்சுன்னா ஒரு அரை கப்பு வெள்ளை எள் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ஒன் பை தேர்ட் கப் வந்து நெய் எடுத்துக்கலாம். இது வந்து அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதோட வந்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சிட்டியை உப்பையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இது நல்லா வந்து கலந்து விட்டு பின்னாடி நம்மளுக்கு இந்த மாவு வந்து நல்லா பிடிக்கிற மாதிரி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த நெய்யோட அளவு போதுமான அளவுன்னு தெரியும். அப்படி நல்லா பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த நம்ம இது செய்கிற இந்த recipe வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதனால் அது ஓரமாக வச்சுக்கிறலாம். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் வந்து சுகர் வந்து ஒரு கப்பு, கால் கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே தேவைப்படாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு ஏலக்காவையும் இதோட பிச்சு போட்டுக்கலாம். அப்படி ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கரையட்டும். இந்த சீனியும் தண்ணியும் நல்லா கரைஞ்சிட்ட பின்னாடி இப்போ வந்து நல்லா இப்படி கொதிச்சிருச்சு இல்லையா, அதோட வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிக்கோங்க. பால் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம மேலே உள்ள அந்த சுகரில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இது நிறைய பேருக்கு தெரியும். இந்த இந்த டிப்ஸு தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அழுக்கெல்லாம் எடுத்துருவோம், ரிமூவ் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த சுகர் வாட்டரோட வந்து சுகர் சிரப்போட வந்து கொஞ்சம் சூடு கொஞ்சம் ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி இந்த நம்ம வந்து மாவில் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனோ ஸ்பேச்சுலாவோ வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கை பொறுக்கிற சூடு ஆயிட்ட பின்னாடி கை வைங்க, ஏன்னா நல்லா சுட சுட இருக்கும். அதனால் அதோட வந்து மறுபடியும் ஒன்று கொஞ்சம் சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பிசைஞ்சு பாருங்கள். ஆனால் வந்து இந்த சுகர் சிரப் ஓரளவுக்கு ஆறிட்ட பின்னாடியே சேர்த்துக்கோங்க, நான் சுட்டுரும். இப்போ இதெல்லாம் நல்லா இப்படி கலந்து விடலாம். எனக்கு லைட்டாக சூடு தான் இருந்துச்சு, அதோட கொஞ்சம் நேரம் விட்டுட்டு தான் நான் கலந்துக்கிட்டேன். மிச்சம் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்துச்சு சுகர் சிரப், அது வேண்டாம், அது ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணையோம் இல்லையா, அது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து உருண்டையாக நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நல்லா வந்து அமுக்கி பார்த்தோம்னா நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது மூணு போர்ஷன்ஸாக எடுத்துக்கிறலாம். மூணு பாகமாக நல்லா கரெக்டாக ஈக்குவல் போர்ஷன்ஸாக பிரிச்சுட்டு இது மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிட்ட பின்னாடி இப்படி வந்து நம்ம நேரம் வேணால் கூட கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி சைடு வாக்கில் கூட கட் பண்ணிக்கிறலாம். இப்படி நான் சைடில் கட் பண்ணிக்கிட்டேன். சைடில் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு தம் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கீழேயும் மேலேயும் இப்படி இது மாதிரி அமுக்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே அப்படி லைட்டாக, கீழே அப்படி நடுவில் லைட்டாக அமுக்கி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த திக்னஸ் இருந்தால் தான் நல்லா கரெக்டாக வரும். ரொம்ப தின்னாக தட்டிடாதீங்க, தின்னாக கட் பண்ணிடாதீங்க. இது மாதிரி எல்லா பிளேட்லேயும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த மூணு பால்ஸ் எடுத்துருந்தாலே அதில் எல்லாத்தையும் செஞ்சு இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி நம்ம இதை போட்டுக்கிறலாம். ஒரு நாலு அஞ்சு அஞ்சு போட்டு செய்யலாம். இது மொத்தமாக நிறையா போட்டோம்னா அப்புறம் வந்து எண்ணெயோட சூடு பற்றாமல் எல்லாம் பிரிஞ்சிரும். அதனால் பார்த்து போட்டுட்டு அப்புறமா குட்டி ஸ்பூன் வச்சு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெயோட ஃப்ளேமை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சிக்கலாம். எண்ணெயோட ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம் ஆனிச்சுன்னா மேலே கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளக்க வேகாமல் போயிடும். ஸோ பார்த்து நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு இது மாதிரி கோல்டன் கலர் ஆனவுடனே பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான recipe. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு கூட வரும். இது நம்ம ஏர்டைட் பாக்ஸில் நம்ம போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா குழந்தைங்கள்லாம் எப்போ ஸ்நாக்ஸ் கேட்பாங்களோ அப்போ அவங்களுக்கு கொடுத்துக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது நம்ம கோதுமை மாவில் தான் செய்கிறோம் இல்லையா? ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் சாப்பிட்லாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.